அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்றும் நாம் குளிர்ச்சிக்கு பேதி மருந்து என்பதை கவனிப்போம். ஆமணக்கு எண்ணெய் என்னும் சுத்தமான விளக்கெண்ணெய் ஐம்பது மில்லி வாங்கி வந்து ஒரு பேயன் வாழைப்பழத்தை தோல் உரித்து விளக்கெண்ணெயில் விட்டு நன்றாக பிசைந்து ஒரு பீங்கான் பாத்திரத்தில் ஓர் இரவு வைத்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் எழுந்து அப்படியே மடக் மடக் என்று குடித்துவிட நன்றாக பேதியாகும். இந்த பேதியை நிறுத்துவதற்கு, அதிகமாக போனால் நிறுத்துவதற்கு வசம்பை சுட்டு கரியாக்கி சலித்து வைத்துக்கொண்டு அந்த வசம்பு சூரணத்தில் தேன் விட்டு குழப்பி நாவால் நக்கி சாப்பிட வயிற்றால் போகிறது நின்றுவிடும். இம்மருந்து உடம்பில் அதிகமான பித்தம், அதாவது பைத்தியம். பைத்தியம் என்றால் முன்கோபத்தையும் ஒரு பைத்தியம் என்றே சொல்லலாம். சித்த பிரமை, தன் நிதானம் இழந்து பேசுதல், இவைகள் யாவும் தீரும். மருந்தீடும் முறியும். மருந்தீடு என்றால் சில பெண்கள் சில ஆண்களை வசியம் பண்ண வசிய மருந்து என்று ஒரு மருந்து இருக்கிறது. அந்த மருந்தை ஏதாவது தின்பண்டத்தில் போட்டு கொடுத்து விடுவார்கள். அதை அவர்கள் சாப்பிட்டவுடன் தன் குடும்பத்தை மறந்து யார் மருந்து போட்டார்களோ அவர்கள் குடும்பத்திற்கு சென்று தன் மனைவி, மக்கள், குழந்தைகளை மறந்து விடுவார்கள். இப்படி இருப்பவர்கள் திரும்பி வீட்டுக்கு வருவதற்கு இந்த மருந்தை, பேதி மருந்தை கொடுக்க அவர்கள் கொடுத்த ஈடு மருந்தானது பேதியாகி மலத்தில் வெளிவந்தவுடன் தனக்கு சுய புத்தி வந்து திரும்பவும் தன் மனைவி மக்களை கவனிப்பார்கள். இம்மருந்து சாப்பிட்டவுடன் அரை லிட்டர் வெந்நீர் அருந்த வேண்டும். அன்று மிதமான உணவுகளை சாப்பிட வேண்டும்.
வயிற்றால் போற போவதற்கு முன்னால் காப்பி, டீ இதுகள் பால் பொருள்களை நிறுத்திவிட வேண்டும். டீ வேண்டுமென்றால் இஞ்சி கஷாயமோ சுக்கு கஷாயமோ போட்டு சாப்பிடலாம். அன்று மட்டும் பத்தியம் காக்க வேண்டும். நீங்கள் இந்த குளிர்ச்சி பேதியை சாப்பிட்டு வயிறு சுத்தமாகினால், குடல் சுத்தமானால் கோடி நோய் போகும் என்பார்கள். சாப்பிட்டு உங்கள் குடலை சுத்தப்படுத்தி கொண்டு சுகத்துடன் வாழுங்கள். நண்பர்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோ உங்களை தானாக வந்து சேரும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.